நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம். சார், ஒரு வீடு கட்டுகிறோம் என்றால் எப்படி கட்டுகிறோம் சார்? எப்படிப்பட்ட தரமான பொருட்களை வைத்து கட்டுகிறோம் என்பதை பொறுத்து தான் அந்த கட்டிடத்தினுடைய தரம் நிர்ணயிக்கப்படுகிறது. அதே மாதிரி தான் சார் உங்களின் ஜாதக கட்டத்துல உங்கள் வாழ்க்கை தரம் எப்படி இருக்க வேண்டும் என்பதனுடைய கட்டத்துல கிரகங்களுடைய அமைப்புன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? என்ன அந்த கிரகங்களுடைய தரம் என்ன என்பதை நிச்சயம் உங்கள் ஜாதகத்தில் நிர்ணயிக்கப்பட்டு தான் சார் நீங்க வெளியே வரீங்க. உங்க ஜாதகத்துல உங்கள் ராசி கட்டம் எந்த நிலையில் கட்டப்பட்டு இருக்கிறது என்பதை பொறுத்து தானே சோப்பு சீப்பு வரலாறு எழுதப்படும். சார், ஒருத்தர் இப்போ ராகு நட்சத்திரத்துல பிறக்கிறார் என்றாலே இவர்கள் பிறப்பிற்கு இவர்கள் தாய் தந்தை தான் சார் காரணம். அவர்கள் கர்ம வினையை இவர்கள் அனுபவிக்க பிறப்பு எடுத்து தான் வந்திருக்கிறார்கள் என்பதுதான் அர்த்தம். நல்ல கர்மாவா கெட்ட கர்மாவா என்பதை பொறுத்து தான் உங்களுடைய ஜாதக கட்டத்தினுடைய ராகுனுடைய அமைப்பை பொறுத்து தான் சார் சொல்ல முடியும். ஒன்பதாவது இடத்தில் ராகு இருக்கிறார் என்றால் கண்டிப்பாக பாக்கியஸ்தானத்தில் ராகு இருக்கார் இல்லையா? நிச்சயம் கர்மாவை அனுபவிக்காகவே பிறந்திருக்கிறார் அர்த்தம். தந்தையின் விந்து மூலமாக கர்ம வினைகள் நிர்ணயிக்கப்படும் சார் இவருக்கு. சார், ஒரு ராசி கட்டத்துல எடுத்துட்டாவே அந்த கிரகங்களுடைய அமைப்பை வச்சு அந்த கிரகங்கள் கொடுக்குமா அல்லது கெடுக்குமா என்பதை கரெக்டா சொல்லிடலாம் சார். ராகு தசா ஒருவருக்கு நடக்க போகிறது என்றால் அவரை மிகப்பெரிய உச்சத்துல உட்கார வச்சு மற்றவர்கள் வேடிக்கை பார்க்கும் அளவிற்கு, மற்றவர்கள் அண்ணாந்து பார்க்கக்கூடிய அளவிற்கு ஒரு உன்னதமான ஒரு பலனை கொடுத்துவிடும் இந்த அற்புதமான கிரகம் இல்லையா? ஆனால் அந்த ராகு நல்ல ராகுவா கெட்ட ராகுவா என்பதை நிர்ணயிக்கப்பட்டு தான் சார் கொடுக்கப்படும். அப்ப கெட்ட ராகுவாக இருந்தால் இவர் மற்றவரை ஏமாற்றி இவர் உயரப் போகிறார்னு அர்த்தம். நல்ல ராகு என்றால் நேர்மையான முறையில் இவர் வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் முன்னேற்றம் அடைய போகிறார்னு அர்த்தம் சார். மற்றவரை ஏமாற்றி பிழைக்கும் போது மிகப்பெரிய அளவில் கொடுத்து பிறகு கடைசியில மொத்தமா சின்ன பின்னமாக்கி நடுத்தெருவுல நிக்க வச்சு அசிங்கப்படுத்துகிறார்கள் அர்த்தம் சார். கெட்ட ராகுனா கடைசியில முதல்ல கொடுத்து கடைசியில அசிங்கப்படுத்தி ஒரு வேதனையை கொடுத்து ஞானத்தையும் கொடுக்க போறாருன்னு தானே அர்த்தம். அப்போ உங்க ஜாதக கட்டத்துல ராகு நல்ல ராகுவா கெட்ட ராகுவா என்பதை நிர்ணயிக்கப்பட்டு தான் நீங்க வரீங்க. ராகுன்னாவே ஒரு மாறுபட்ட எண்ணங்களை தூண்டி தூண்டி விட்டுக்கிட்டே இருப்பார் சார். மற்றவர்களுக்கெல்லாம் இவங்க கட்டுப்படவே மாட்டாங்க. ராகு தசை வருதா கண்டிப்பா இவர்கள் மற்றவர்களுக்கு கட்டுப்பட மாட்டாங்க. இவர்களுக்கு என்ன தோன்றுகிறதோ அதுதான் செய்வாங்க. மற்றவங்களாம் இவங்க வந்து சொல்றதை கேட்கவே மாட்டாங்க சார். இது ஒரு அடாமண்ட் கிரகம், மோசடி மன்னன்.
மற்றவர்களை மோசடி செய்து தான் இவங்க வந்து குறுக்கு வழியில யோசனை செய்து தான் குறுக்கு வழியில தான் சம்பாதிப்பாங்க இந்த ராகு தசை வந்தாவே சார். இப்போ ஒரு ஜாதக கட்டத்துல புதன் ராகு இணைவு பெற்றிருக்குன்னு வைங்க, மிகப்பெரிய அளவுல மாறுபட்ட எண்ணங்கள் மூலமாக இவர்களுடைய எண்ணங்கள் செயல்கள் மூலமாக இவர்களுடைய வாழ்க்கை அமையும், எண்ணங்கள் செயல்கள் அமையும், எக்ஸலண்டா இருக்கும் கம்யூனிகேஷன் எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா. அப்போ ஒரு ஜாதக கட்டத்தில் ராகு சுக்கிரன் சேர்ந்திருக்கு சார். அந்த ராகு வந்து சுவாதி நட்சத்திரத்துல உட்காந்துருக்காருன்னு வைங்க. சுவாதி நட்சத்திர சாரத்தில் ராகு உட்கார்ந்திருந்தால் தன்னுடைய சுய சாரத்திலே உட்கார்ந்திருக்கார் இல்லையா? அப்ப தன்னுடைய சுய சாரத்தில் ராகு அமர்ந்து ராகு வீடு கொடுத்த அந்த வீட்டு அதிபதி ஆட்சி உச்சம் பெற்றிருந்தார் வைங்க, ராகு தசை அற்புதமா அபாரமாக கொட்டி கொடுக்கக்கூடிய காலகட்டம் அந்த ராகு தசை வர சொல்ல சார். சென்சிட்டிவா ட்ரெஸ் பண்ணுவாங்க அந்த சமயத்துல பாத்தீங்கன்னா. ஆமா சார், அந்த அளவுக்கு அழகா இருப்பாங்க. பெர்ஃப்யூம் யூஸ் பண்ணுவாங்க சார். உங்களுடைய ட்ரெஸ்ஸிங்லாம் பார்த்தீங்கன்னா நீங்க அந்த சமயத்துல நீட்னஸா பெர்ஃபெக்ஷனா இருக்கும். ஆமா, இவங்களோட செயல்பாடு குணாதிசயங்கள்லாம் இருக்கும், பார்க்கறதுக்கே ஒரு டிஃப்ரெண்டா தெரியும் சார். அப்ப இந்த ஒரு ராகு சதய நட்சத்திரத்தை அமர்ந்ததால் மிகப்பெரிய அளவிற்கு இவர்களுக்கு வாழ்க்கை தரம் அமையும் என்பதுதான் எழுதப்பட்ட விதி. அதே இப்ப சனி பகவான் வீட்டில் ராகு நட்சத்திரம் மிகப்பெரிய அளவு புகழ் பெறுவாங்க தான் எழுதப்பட்டது இல்லையா? அப்போ ஒரு ஜாதக கட்டத்துல குரு எவ்விதத்திலையும் கெடவே கூடாது சார். குரு கெட்டால் பணம் கிடைக்காது. குருன்னாவே தனக்காரகன் தானே, பல சிக்கல்களை கொடுத்தணும் சார். சனி கெட்டால் ஏதோ ஒரு இடத்தில் தூங்கிக் கொள்வார், எழுந்து கொள்வார்னு சொல்லிக்கலாம். ஆனா ஒரு ஜாதக கட்டத்துல குரு மட்டும் கெடவே கூடாது சார். ஏன்னா அவர் தான் தனக்காரகன், கெடக்கூடாது. அப்ப சுக்கிரன் கெட்டு போனா என்ன சார் கேட்டீங்கன்னா ட்ரெஸ்ஸிங் சென்ஸே இருக்காது அவருக்கு. மேட்சிங் இல்லாத ட்ரெஸ் போடுறது, பார்க்கறதுக்கே வந்து அலங்கோலமா ட்ரெஸ் பண்ணின்னு போறது, இதெல்லாம் வந்து சுக்கிரன் கெட்டு போனவங்களாம் அது இருக்கும். அவங்களுக்கு ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் இருக்காது. திருமணத்தில் தடை ஏற்படும் அவர்களுக்கு. அதே மாதிரி ராகு கெட்டு போயிருந்தால் ஒரு ஜாதக கட்டத்துல, உங்க ஜாதக கட்டத்துல ராகு கெட்டு போயிருந்தால் மற்றவர்களை ஏமாற்றி பிழைப்பார்கள். அதனால் பிரச்சனைகளை இவர்களே தேடி கதவை தட்டுன்னு அர்த்தம். அதனால்தான் ஒரு ஜாதக கட்டத்துல ராகு தசை நடக்குதா, ராகு கெட்டு போயிருக்கவே கூடாது. அப்படி கெட்டு போயிருந்தால் இவர்கள் செய்யும் செயல்களாலேயே, இவர்கள் எண்ணும் எண்ணங்களாலேயே இவர்களே மாட்டி போறாங்கன்னு அர்த்தம். அப்போ ஒரு ஜாதக கட்டத்துல செவ்வாய் கெட்டு போயிருந்தால் கண்டிப்பாக சகோதரர் மூலமாக பிரச்சனை வந்து கண்டிப்பா இருக்கும் சார். அவங்கள அந்த பிரச்சனையே தீராது. பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் என்றைக்குமே இருக்கும் இவர்களுக்கெல்லாம். ஆனால் தான் ஒரு ஜாதக கட்டத்துல ராகு சுய சாரத்துல உட்காந்துருக்கா, மிகப்பெரிய அளவுல நல்ல நிலையில உட்காந்துருக்கா, வீடு கொடுத்தவன் நல்லா இருக்காரா, மிகப்பெரிய அளவுல மற்றவர்கள் வியக்கத்தக்க வகையில் இவருடைய வாழ்க்கை தரம் நிச்சயம் மிகப்பெரிய அளவுல மற்றவர்கள் பேசப்படக்கூடிய அளவிற்கு வாழ்க்கை தரத்தை மாற்றி கோடி கோடியா பணத்தையும் கொட்டி கொடுக்கக்கூடிய ஸ்தானங்கள் சார். எனவே தான் ஒரு ஜாதக கட்டத்துல ராகு தசை நடக்குதா, ராகு கெட்டு போய் இருக்கவே கூடாது. குரு பார்வையில் இருக்கணும். வீடு கொடுத்தவன் கெடவே கூடாது சார். அந்த வீடு கொடுத்தவன் கெடாமல் ராகு வந்து சுயசாரத்தில் அமர்ந்திருந்தால் நிச்சயமாக உறுதியாக இவர்களுக்கு ராகு தசை வரும் காலங்களில் மிகப்பெரிய அளவில் வாழ்க்கையின் உச்சத்தை தொட்டு மிகப்பெரிய அளவுல பணத்தையும் கொடுத்து மற்றவர்கள் வியக்கத்தக்க வகையில் இவர்களுடைய வாழ்க்கை தரமே மாற்றப்போகுதுன்னு அர்த்தம் சார். எனவே நேயர்களே, உங்க ஜாதக கட்டத்துல ராகுனுடைய அமைப்பை தெரிஞ்சுங்க. நல்ல ராகுவா கெட்ட ராகுவா என்பதை கண்டிப்பாக நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி உங்களுக்கு செக் பண்ண தெரியவில்லை என்றால் இந்த தரணி ரமேஷ் ராஜை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சந்தேகங்கள் அனைத்தையும் நிச்சயம் நிறைவேற்றப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே, இந்த சேனலை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணி ஆல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்கள். அப்போதுதான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.